السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يخرج من بيته مهاجرا إلى الله ورسوله ثم يدركه الموت فقد وقع أجره على الله. صدق الله العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: عجبا لأمر المؤمن إن أمره كله خير، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுவும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், அக்தார்கள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிகுந்த அல்லாஹ் வழியாகவே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலக வாழ்வை பொறுத்த மட்டில் எந்த அளவிற்கு நலவுகள் இருக்கிறதோ அதுபோன்றே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கெட்டதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகில் கொடுத்திருக்கிறார். நல்லதையும் கெட்டதையும் பிரித்தறிவதற்குண்டான அறிவையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்திருக்கிறார். அதனுடைய வழிகாட்டிகளாய் வாழ்ந்து காட்டுவதற்காய் வேதத்தையும் வேதத்தை பின்பற்றி வழிகாட்டிகள் நபியையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு தராமல் இருந்தது கிடையாது. ஒரு மனிதனுடைய வாழ்வினுடைய துவக்கமும் சரி இறுதியும் சரி, அது எந்த அளவிற்கு ஹைராக இருக்குதோ அந்த அளவிற்கு அவனுடைய வாழ்வினுடைய தரத்தை பற்றி பின்னால் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆரம்பம் எப்படியோ சிலருக்கு ஆரம்பம் சிறந்ததாய் கடைசி வரையும் சிறந்ததாகவே இருந்தவருடைய முடிவு அமைந்து விட்டால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவருடைய வாழ்க்கையை இம்மையிலும் மறுமையிலும் அழகாக்கிறான் என்று நம்மால் பேச முடியும். சில பேருடைய வாழ்க்கையில ஆரம்பங்கள் எப்படி இருக்குமோ, ஆனால் போக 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 அவருடைய வாழ்வினுடைய கடைசி பகுதிகள் எல்லாம் ஒரு சிறப்பிற்குரியதாய் அல்லாஹ் அமைத்து தருவதன் மூலமாக நாமே பெருமை பேசுவோம், எப்படி இருந்த மனுஷர் இவ்வளவுக்கு அல்லாஹ் சிறப்பாய் கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு நாம் அதிகம் பேசும் பொருளாக இருக்கிறது ஹஜ்ஜுக்கு சென்றிருக்க ஹாஜிகள் அங்குண்ட கடுமையான வெப்பத்தின் சூழல், வெப்ப அலையின் காரணமாக கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட ஹாஜிகள் ஹஜ்ஜை முடித்த நிலையில் அவர்கள் வஃபாத்தை அடைந்திருக்கிறார்கள், அங்கே மௌத்தாக இருக்கிறார்கள். சொல்ல போனால் ஷஹீதுடைய உயர்ந்த ஒரு அந்தஸ்திற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அங்குள்ள ஹாஜிகளுக்கு கொடுத்திருக்கிறான். இது பொதுவாக நாம் இஸ்லாமிய பொதுவான இயல்பின் மரபு அதுதான். நாம் பிறக்கிற பொழுதே முகத்தையும் அன்றையே நாம் உறுதி கொள்கிறோம். எந்த நொடி வேண்டுமானாலும் நடக்கலாம், யாருக்கும் எந்த நிமிடம் எந்த நொடி எத்தனை நாட்கள் எத்தனை மாதங்கள் எத்தனை வருடங்கள் எதுவும் உறுதி கிடையாது. பிறக்கிற பொழுதே அது முகத்தை நாம் உறுதியோடு தான் உலகத்தில் ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறோம் என்பது கலிமாவை சொன்ன ஒவ்வொருவருக்கும் உறுதியானது. அதிலும் குறிப்பாக ஹாஜிகள் அது இஹ்ராமுடைய ஆடை அணுகிற பொழுதே அவர்களுக்கு வருகிற சிந்தனையில் நாம் இங்கேயே மௌத்தானால் அல்ஹம்துலில்லாஹ் என்கிற அந்த உயர்ந்த சிந்தனை தான் ஹாஜிகளுடைய உச்சகட்டமான சிந்தனையாக இருக்கும். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகளை கொஞ்சம் நான் யோசித்து பார்த்தோம்னா, ரசூலுல்லாஹ் இவ்வளவு அற்புதமா பேசுறாங்க. ஒவ்வொரு வார்த்தைகளும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஜபன் லி அம்ரில் முஃமின், ஒரு மூமினுக்கு நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கிற போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுன்னாங்க. ஒரு மூமினுக்கு நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கிற போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்ன அம்ருஹு குல்லுஹு கைர், எது நடந்தாலும் அவருக்கு நலவுன்னாங்க. எது நடந்தாலும் அவருக்கு நலவு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வலைஸ ஸாக லிஅஹதின் இல்லல் முஃமின், இந்த ஒரு பாக்கியம்ங்கிறது உலகத்துல முஃமினாக பிறந்தவனை தவிர வேறு யாருக்கும் கிடைக்காது. வலைஸ ஸாக லிஅஹதின் இல்லா லில் முஃமின், இந்த ஒரு பாக்கியம் எது நடந்தாலும் நலவுதான் அப்படின்னு எண்ணுகிற இந்த பாக்கியமும், எது நடந்தாலும் அல்லாஹ் நமக்கு நலவாகத்தான் தருகிறான் என்கிற அந்த சிந்தனையின் பாக்கியமும் உலகத்துல வேறு எந்த மதத்தவருக்கும் கிடைக்காது, மோமினுக்கு மட்டும்தான் கிடைக்கும் நாங்க ரசூலுல்லாஹ் சொல்லி ரசூலுல்லாஹ் அற்புதமா பின்னாடி வார்த்தையை பேசினாங்க. இன் அஸாபத்துஹு சர்ரா, அவர் நினைச்சது மாதிரி அவருக்கு ஒரு சந்தோஷம் ஏற்பட்டு விட்டால் சக்கர, அவர் அல்லாஹிற்கு நன்றி செலுத்தி விடுகிறார். ஃபகான கைரன் லஹு, அது அவருக்கு சிறந்த ஒரு நன்மைக்குண்டான காரியமாக மாறிவிடுகிறது.
ஹஜ்ஜுக்கு போகிற பொழுது எல்லோருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹஜ்ஜை இலகுவாக்கி தர வேண்டும். நாம் ஹஜ்ஜை முடித்து அல்லாஹின் நாட்டத்தோடு திரும்ப வந்தோம்னா மீண்டும் அங்க ஹஜ்ஜுக்கு போகணுங்கிற ஆசை அவருக்கு அதிகமாகவே அல்லாஹ் கொடுத்துருவான். மீண்டும் அந்த இறை இல்லத்தின் பக்கம் போய் நிற்கணும், உம்ராவிற்காக வேண்டியோ ஹஜ்ஜுக்காக வேண்டியோ மீண்டும் மீண்டும் அந்த இறை இல்லத்திற்கு நாம் திரும்ப திரும்ப சென்று கொண்டே இருக்க வேண்டும் என்பது ஹஜ்ஜுக்கு போய் வருகிற ஹாஜிகளுக்கு அது ஒரு பெரிய பாக்கியமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேச தருவான். ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தையில அவருக்கு ஒரு நலவு நடந்ததுனால் நன்றி செலுத்துகிறார். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்த பிறகு ஹாஜிகள் நாம் பேசுகிற பேச்சுக்கள் எல்லாம் அப்படிதான் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு பெரிய பூமி, எவ்வளவு பரக்கத்தான பூமி, அதெல்லாம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்க வேணாமா, அங்க போய் நின்று அமல் செய்ய வாழ்க்கையில் அல்லாஹ் வாய்ப்பு தர வேணாமா அப்படின்னு நான் இதான் பார்த்தா மூத்தா போயிருமோ அப்படின்னு இருந்தேன். அல்லாஹ் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துட்டான். 60 வயசுல எனக்கு வாய்ப்பு தந்திருக்கிறான், 70 வயசுல அந்த வாய்ப்பு தந்திருக்கிறான் அப்படின்னு நினைக்கிற இடத்துல அவர்கள் நாவினால் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி, உடலினால் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி, தனக்கு கிடைத்த ஒரு சந்தோஷத்தின் மூலமாய் அவர் நன்றி செலுத்துகிற பொழுது அவர் ஆசியத்தோடு திரும்ப வந்த நிலையிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு சந்தோஷத்திற்கு மேல் நன்றி செலுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் அவருக்கு நன்மை கொடுக்கிறான். இது ஒரு வகையில சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அல்லது வயின் அஸாபதுஹு வர்ரா, அவருக்கு ஏதாவது இடங்கள் ஏற்பட்டுருச்சு, போன இடங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கும் நான் ஏதோ ஒரு வயோதிகத்தின் காரணம், ஏதோ ஒரு காரணத்தினால் திடீரென்று உடல் நல குறைவோ அல்லது அவருக்கு வஃபாத்தாக வேண்டிய ஒரு சூழலோ ஏற்பட்டாலும் கூட அதில் பொறுமையோடு இருந்து அவர் வஃபாத்தாகிவிட்டால், அந்த நேரத்தில் பொறுமை செய்து விட்டால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஃபகான கைரன் லஹு, அவர் பொறுமை செஞ்சதுக்கும் அவருக்கு அல்லாஹ் கைரை கொடுத்துருவான். இது முஃமினை தவிர்த்து இந்த பாக்கியம் வேறு யாரும் கிடைக்காது. சந்தோஷம் ஏற்படுகிற போது நன்றி செலுத்தினாலும் அல்லாஹ் அவருக்கு அதிகமான பாக்கியங்களை கொடுக்குகிறான். அவருக்கு கஷ்டம் ஏற்படுகிற பொழுது பொறுமை செய்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு அதிகமான கூலிகளை வழங்குகிறான் என்கிற நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுக்கு ஏற்றவாறு ஹாஜிகளுடைய இந்த சூழல் நாம் புதிதாக எல்லாம் பார்க்கவில்லை. ஹாஜிகள் அது எத்துணை தடவை ஹாஜிகளுக்கு போயிருக்கிற பொழுது மினாவில் ஏற்பட்ட தீ விபத்தாகட்டும், அல்லது ஜம்ராவில் ஏற்பட்ட நெருக்கடியின் மூலமாக பல ஹாஜிகள் ஷஹீதானதாகட்டும், அல்லது கிரேன் சரிந்து விழுந்து அங்கே ஏற்பட்ட இடர்பாடுகள் மத்தியில் ஹாஜிகளுடைய ஷஹீதாகட்டும், இப்பொழுது நடைபெற்றிருக்கிற வெப்பசலனத்தின் மூலமாக ஹாஜிகளுடைய வஃபாத்தாகட்டும், எல்லாமுமே இந்த உம்மத்தில் நாம் உறுதி கொள்ள வேண்டியது எது நடந்தாலும் அல்லாஹ் நமக்கு நன்மைக்கு தந்திருக்கிறான் என்கிற அந்த உறுதிமிக்க எண்ணம் அல்லாஹ்விடத்திலே ஒரு சிறந்த கூலிக்குண்டான ஒரு அடையாளமாய் மாற்றி தரும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா உம்ரா கிளம்புறாங்க. உம்ரா கிளம்புகிற பொழுது ரசூலுல்லாஹை சந்திக்கிற பொழுது ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்லி அனுப்புவாங்க. அது ஆயிஷா ரலியல்லாஹு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உம்மத்திற்குமான ஒரு பாடமாக ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்புவாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்வில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய மரணத்தை பற்றி பேசுகிற இடத்தில் கூட சிறப்பான ஒரு அந்தஸ்தை கொடுக்கிற ஒரு அடையாளம். அந்த ஹாஜிகளுக்கு அல்லாஹ் என்ன நலவை நாடி வைத்திருந்தாலும் வயோதிகத்தின் காரணமாகவோ அல்லது கடுமையான வெப்பத்தின் காரணமாகவோ அல்லது உடல்நலக்குறை எதன் மூலமாக தான் ஏற்பட்டிருக்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹி உம்ரா கிளம்பும்போது சொல்லுவாங்க, அஜுருகி அலா கத்ரி நஸபக், உனக்கு உண்டான கூலிங்கிறது உனக்கு கட்டாயம் எழுதப்பட்ட அந்த அமலின் மீது உண்டு அப்படிங்கிற விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்புவாங்க. அலா கத்ரி நஸபக், எவ்வளவு கஷ்டப்படுறியோ அந்த கஷ்டத்திற்கு தகுந்தவாறு உயர்ந்த கூலிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹு உம்ராவுக்கு சொல்லி அனுப்பிய அந்த வார்த்தை ஹாஜிகள் அல்லாஹ் அக்பர், அரஃபா, மினா, முஸ்தலிஃபா இந்த 4 தொடர்ந்து ஹஜ்ஜின் 4 நாட்களும் கடினமான வெப்பம். அல்லாஹ் ஹாஜிகளை சோதித்து அவர்களை இன்னும் கூலிகளை அதிகமாக கொடுக்க நினைத்தானோ என்னவோ, ஹாஜிகளுடைய பாவங்களை அவருடைய அமல்களின் மூலமாக உண்டான கஷ்டத்தினால் மன்னிக்க வேண்டும் என்று நினைத்தானோ என்னவோ, அல்லது இந்த ஹஜ்ஜின் பலனாய் அவள் கேட்கிற எந்த துஆக்களும் மறுக்கப்படக்கூடாது என்று நினைத்தானோ என்னவோ, ஹாஜிகளுக்கு இந்த வருடங்கள் கடினமான வெப்பம், தாங்க முடியாத உஷ்ணம். மணி கேட்கிற பொழுது ஹாஜில் பேசுகிற பொழுது தலையெல்லாம் கொப்பளம் கொப்பளம் வந்துச்சு, தாங்க முடியல. ஆனாலும் அல்லாஹ்வுடைய ரஹமத்துல ஹஜ்ஜை முடிச்சிட்டோம்னு ஒரு சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க. ஹஜ்ஜை முடிச்சிட்டோங்கிறது ஒரு பெரிய நிறைவான சந்தோஷமா இருக்குது. ஒரு 2-3 நாள் ரெஸ்ட் எடுத்தா இந்த வெயில் நாள் ஏற்பட்டிருக்கக்கூடிய சளி, அந்த சோர்வு, இந்த வெப்பத்தினுடைய கடினமான கொப்பளம் எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்ற வார்த்தைகளை கூட ஹஜ்ஜை அல்லாஹ் நிறைவேற்றுவதற்கு நான் பாக்கியத்தை தந்தான் என்கிற அந்த சந்தோஷத்தின் அடையாளம், அந்த சந்தோஷத்தின் வார்த்தைகள். அப்ப ஹாஜிகளுக்கு அல்லாஹ் கஷ்டத்தை கொடுக்கிறான் என்றால் அந்த கஷ்டத்திற்கு பின்னால் அது மரணமே நிகழ்ந்தாலும் கூட அந்த மரணம் அவருடைய வாழ்வில் உச்சகட்டமாய். ஏன்னா எங்கும் போய் பேசுகிற போது கூட எப்படிங்க ஒப்பாத்தான், ஹஜ்ஜில போய் ஒப்பாத்தான், அல்லாஹ் பெரிய பெரிய பாக்கியம் என்றுதான் ஒரு மூமினுடைய நாவு பேசும். எதிர்பார்க்கிறாங்க, எதிர்பார்க்கவங்களாம் கிடைக்க மாட்டேங்குது. போனாங்க, ஹஜ்ஜை முடிச்சாங்க, ஹஜ்ஜை முடிச்ச இடத்துல அங்கேயே ஒப்பாத்தாய் அங்கேயே அடங்க பெற்றிருக்கிறார்கள் என்கிற பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருடைய வாழ்வியலுடைய கடைசி பகுதியை எவ்வளவு அழகாய் மாற்றி தந்திருக்கிறார். அவர் ஹஜ்ஜிக்கு முன்னால் சரியான தொழுகையாளியாக இல்லாமல் இருந்தாரோ என்னவோ, ஹஜ்ஜிக்கு முன்னால் என்னென்ன பாவங்கள் இருந்தாரோ என்னவோ, ஹஜ்ஜிக்கு முன்னால் அவருடைய வாழ்வில் மன்னிக்கப்பட முடியாத பாவங்கள் என்ன இருந்ததோ என்னவோ, எல்லாவற்றையும் அல்லாஹ் மன்னிக்க நாடினாரோ என்னவோ, அல்லாஹ் அங்கு சென்று அழைத்து சென்று ஹஜ்ஜை முடித்ததற்கு பின்னால் அவருடைய அங்கே அல்லாஹ் வஃபாத்தை கொடுக்கிறான், மௌத்தை கொடுக்கிறான்னா எவ்வளவு ஒரு உயர்ந்த அந்தஸ்திற்குண்டான ஒரு பெரிய பாக்கியத்தை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள் என்று நினைக்கிற பொழுது மரணம் கூட இப்படி நம்மை நல்லவர்களாக மரணித்திருக்கிறார்கள் என்று பேச வைக்க வேண்டும் என்கிற ஒரு அடையாளத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக காட்டி தருவார். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அமல்களுக்கு நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி கூலிகளும் அதிகம், அதுக்கு ஏற்ற மாதிரி கூலிகளும் அதிகம். சஹாபாக்களை சபையில் உட்கார்ந்து இருக்கிற ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, சபக திர்ஹம் மிஅத்து அல்ஃபி திர்ஹம், ஒரே ஒரு திர்ஹம் சதக்கா செய்தவர் 1,00,000 திர்ஹத்தை விட முந்தி போயிட்டார். ஒரே ஒரு திர்ஹம் சதக்கா செய்து 1,00,000 திர்ஹம் சதக்கா செய்தவரை விட ஒரு ரூபாய் சதக்கா செஞ்சு அவரோட நன்மையில முந்தி போயிட்டார். சஹாபாக்கள் ஆச்சரியமா கேட்டாங்க, யார சொல்லலாம் எப்படி முடியும்? 1 லட்சத்தை கொண்டு வாங்கியவன் எவ்வளவோ நன்மை செய்து எவ்வளவோ பிரயோஜனம் அடைந்திருக்க முடியும், இவர் கொடுத்தது ஒரு ரூபாய் தானே, ஒரு ரூபாய் எப்படி 1 லட்சத்தை முந்த முடியும்? நான் ஒரு ரூபாய் எப்படி 1 லட்சத்தை முந்த முடியும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொன்னாங்க, அப்படியல்ல, செல்வந்தர் அவரிடம் செல்வம் அதிகமாக இருக்கிறது, அல்லாஹின் பாதையில் செலவழிக்க வேண்டும் என்கிற ஆசையோடு அவர் 1 லட்சத்தை அள்ளி கொடுத்திருக்கிறார். ஆனால் ஒரு ஏழை அவன் தினக்கூலி அவன் சம்பாதித்தது 2 திருகம். அந்த 2 திருகத்தில் ஒன்றை தனக்காக வேண்டி தன் குடும்பத்திற்காக வைத்துவிட்டு இன்னொன்றை என் ரப்பினுடைய நேசத்திற்காக செலவழிக்கிறேன் என்கிற எண்ணத்தில் அவன் வெளிப்படுத்தினான். அவர் கொடுத்த 1 லட்சத்தை இவர் கஷ்டத்தோடு சம்பாதித்த 2 ரூபாயில் ஒன்றை இறைவனுக்காக கொடுத்த இடத்துல 1 லட்சத்தை 1 ரூபாய் முந்தி போச்சுன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 1 லட்சத்தை 1 ரூபாய் முந்தி. ரெண்டு பேருக்குமே இஹ்லாஸ் இருக்கிறது, ரெண்டு பேரிடம் ஈமான் இருக்கிறது, ரெண்டு பேரிடம் அல்லாஹ்விற்காக என்று இருக்கிறது. ஆனால் இவரிடம் செலவு செய்யாவிட்டாலும் குறை சொல்லப்படுவது கிடையாது, செலவு செய்யாவிட்டாலும் யாரும் எதிர்பார்ப்பது கிடையாது. எதிர்பார்க்காத ஒரு சூழலில் என் ரப்பிற்காக நான் செய்கிறேன் என்று செய்கிற பொழுது அவருக்கு வசதி இருக்குது, கொடுத்தாலும் குறைய போவதில்லை. இவரிடம் வசதி இல்லை, கொடுக்காவிட்டாலும் எதிர்பார்க்க போகாத போக ஒரு சூழலில் அவர் எடுத்து கொடுத்ததை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அதனால 1 ரூபாய் 1 லட்சத்து முந்திருச்சுன்னாங்க ரசூலுல்லாஹ். இங்க ரசூலுல்லாஹ் சொல்றவர் செய்தால்தான் கஷ்டத்தோடு உண்டான அமல்களுக்கு அல்லாஹ்விடத்திலே வெகுமதியும் அதிகம். கஷ்டத்தோடு உண்டான அமல்களுக்கு அது அல்லாஹ்விற்காக இது நாம் செய்கிற இடத்துல அதனுடைய கூலிகளும் வெகுமதியும் அதிகமாக உண்டு. அத ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. ஹஜ்ஜினுடைய சூழல் மிக அற்புதமாய் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. ومن يهاجر في سبيل الله, அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், ومن يخرج من بيته مهاجرا الى الله ورسوله ثم يدركه الموت. யார் அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி தன் வீட்டிலிருந்து ஹிஜ்ரத்திற்காக வெளியேறி விட்டாரோ என்கிற இந்த வசனத்திற்கு கீழே விளக்கம் தருகிற பொழுது சொல்லுவார்கள், ஹிஜ்ரத் என்பது அது அன்றோடு நிப்பாட்டப்பட்டது அல்ல, ஹஜ்ஜிற்கு செல்வதும் கூட மிகப்பெரிய ஒரு ஹிஜ்ரத்தின் அடையாளம். ஹஜ்ஜுக்காக வெளியேறது கூட ஒரு ஹிஜ்ரத்தின் மிகப்பெரிய அடையாளம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு அழகாக சஹாபாக்கள் சொன்ன வார்த்தையை சொன்னாங்க. யாராவது ஒருவர் ஹஜ்ஜுக்காக வெளியேறி அந்த மனிதர், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கத்தப லஹு அஜ்ரல் ஹாஜ் மன் ஹரஜ ஹாஜன், யார் ஹஜ்ஜினுடைய நிய்யத்தோடு அவர் ஹஜ்ஜுக்காக வெளியேறி விட்டார். ஹஜ்ஜுக்காக வெளியேறிய மனுஷர் ஹஜ்ஜெல்லாம் முடிக்கல, போகிற பாதையிலேயே அவர் வஃபாத்தாக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது, ஒரு வஃபாத்தாகி விட்டார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கத்தப லஹு அஜ்ரல் ஹாஜ் இலா யௌமில் கியாமா. அவர் வஃபாத்தானது வேண்டுமானால் ஹஜ்ஜுக்கு போகாமலே வஃபாத்தாயிருக்கலாம். ஆனால் என்ன நிய்யத்துல கிளம்பினாரோ அந்த நிய்யத்தின் கூலி அல்லாஹ் கொடுத்து விடுவான். கத்தப லஹு அஜ்ரல் ஹாஜ் இலா யௌமில் கியாமா, கியாமத்து வரைக்கும் ஹஜ்ஜினுடைய அந்த நன்மைகளை அல்லாஹ் அவருக்கு கொடுத்து விடுவான். கியாமத்து வரையும் அவர் வருஷா வருஷம் ஹஜ்ஜிக்கு போனா என்ன நன்மை உண்டோ அந்த நன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர் வஃபாத்தாகிவிட்ட அந்த சூழலில் கூட அவருக்கு அல்லாஹ் நன்மை கொடுத்துருவான் ரசூலுல்லாஹ்.
ஏன்னா அவ்வளவு பெரிய பாக்கியத்திற்குள்ளான அடையாளங்களில் மக்காவும் மதீனாவும் ஒவ்வொரு இஸ்லாமியருடைய உள்ளங்களிலும் அவ்வளவு ஆசையோடு அசை போட்டு பார்க்கிறோம். யா அல்லாஹ், எனக்கு மீண்டும் வாய்ப்பை தரமாட்டாயா, அங்கு சென்று நான் அமல் செய்வதற்கு வாய்ப்பை தரமாட்டாயா என்று நாம் ஹஜ்ஜினுடைய, தவாஃபினுடைய, உம்ராவினுடைய, மக்காவினுடைய அவ்வளவு ஒரு அந்தஸ்தையும் மனசை சுமந்து வச்சுக்கிட்டு இருக்கிற பொழுது, அங்கு சென்று அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அந்த ஹாஜிகளுடைய வாழ்க்கை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகெங்கிலும் அவருடைய வாழ்வினுடைய கடைசி நிலையை அல்லாஹ் அவ்வளவு பரிசுத்தப்படுத்தி தருகிறார். அவர் வஃபாத்தாக இருக்கிறார், அல்லாஹுடைய இல்லத்தில் வஃபாத்தாக இருக்கிறார். அவருடைய வஃபாத்திற்கு பின்னால் பல லட்சம் ஹாஜிகள் அங்கே அவருடைய ஜனாசாவை தொழுக வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. சூரத்தின் வார்த்தையை வச்சு பாருங்க, 4 பேர் உங்களுடைய வஃபாத்துக்கு பின்னால் நீங்க 4 பேர் நல்லவர் என்று சாட்சி சொன்னால் அந்த சாட்சி அல்லாஹ் ஏற்று சுவனம் தர்றான். நம்முடைய வஃபாத்துக்கு பின்னால் 4 பேர் இவர் நல்லவர் என்று அவர் சாட்சியோடு பின்னால் தொழுதாங்கன்னா 4 பேர் சாட்சி சொன்னா அவர்களுக்கு சுவனம் உண்டுனாங்க. அல்லாஹ் அக்பர். அங்க சென்ற ஹாஜிகளுக்கு 25 லட்சம் ஹாஜிகள் ஹஜ்ஜிக்கு போன இடத்துல எத்தனை லட்சம் ஹாஜிகள் அந்த ஜனாசாவில் கலந்திருப்பாங்க. அத்துணை பேருடைய துஆக்களும் அத்துணை பேருடைய எண்ணங்களிலும் அவர் ஹாஜிகளுடைய அந்தஸ்து உயர்ந்து நிற்கிற பொழுது ஒரு மனிதனுடைய முடிவு இப்படி இருந்தால் எவ்வளவு பாக்கியமாக இருக்கும் என்று என்ன தோன்றுகிறது. என ஒவ்வொருவரும் தனது இறுதி முடிவை தேடுகிற பொழுது அல்லாஹ் என்னுடைய முடிவை அழகானதாக தந்துவிட மாட்டானா என்று ஏங்குகிற ஆசையில் ஹாஜிகளுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருக்கிற அந்த சோதனையில் 500க்கும் மேற்பட்ட ஹாஜிகள் இந்த வருடம் ஷஹீதுடைய மிகப்பெரும் ஒரு அந்தஸ்தை அடைந்திருக்கிறார்கள் என்றால் அவருடைய வாழ்வினுடைய கடைசி பகுதியை பெருமையாய் நாம் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்கு நாம் ஒரு அடையாளமாய் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்திருக்கிறார். உலகத்தில் யார் அப்படி யோசித்து பார்க்க முடியும்? மற்றொரு புறம் நாம் அப்படியே திரும்ப யோசிச்சு பார்த்தோம்னா நம்மூருடைய 2 நாட்களாக முழுக்க முழுக்க தமிழ்நாடு முழுக்க நம்ம ஊர் நியூஸ் ஓடிட்டே இருக்கு. மரணங்கள் இப்படி நிகழ்ந்து விடக்கூடாது என்பதற்குள்ளான ஒரு அசிங்கத்தின் பாதையில் ஒரு மோமின் விழுந்து விடக்கூடாது என்பதற்குள்ளான காட்சியையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கண்முன்னால் காட்டிக் கொண்டிருக்கிறார். நிகழ்ந்தால் இப்படி ஒரு உயர்ந்த ஒரு ஜனாசாவாய், உயர்ந்த ஒரு வஃபாத்தாய், என் வஃபாத்தை பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அந்த நிலையில் என்னுடைய மரணத்தை தந்துவிடியா அல்லாஹ் என்று நாம் யோசனை செய்வதற்கும் யோசிப்பதற்கும் ஏங்குவதற்கும் உண்டான ஒரு அடையாளமாய் கொடுத்திருக்கிற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு மோமினுடைய செயல் இப்படி மாறிவிடக் கூடாது என்பதற்குண்டான அடையாளத்தை அல்லாஹ் கண்முன்னாடி காட்டுறோம். இப்னு அபி துன்யாங்கிற ஒரு பெரிய ரஹ்மத்துல்லாஹ் அவங்க சொல்லுவாங்க, இந்த வாழ்நாள்ல நான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினேன், உடனடியாக நன்றி செலுத்தி அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன்னா ஒரு சில விஷயங்கள் உண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்னு அபி துன்யா ரஹ்மத்துல்லாஹ் சொல்லுவாங்க, நான் ஒரு பாதையில் நடந்து சென்று கொண்டிருந்தேன். நான் ஒரு பாதையில் நடந்து போனேன். போகிற பொழுது எனக்கு முன்னால் ஒரு போதையில் சென்ற ஒரு இளைஞன் தள்ளாடிக்கிட்டே போனான். அவன் போதையில் என்ன செய்கிறேன் என்று தெரியாமல் நடுரோட்டில் நின்று சிறுநீர் கழித்து அந்த சிறுநீரை தனது கையினால் பிடித்து அவன் ஒரு சேரமாறு தன் முகத்தை கழுகி கொண்டான்.
போதை அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. போதையில் தன் சிறுநீரை தன் கையினால் பிடித்து ஒரு சில முகத்தை கழுவுனான். எப்படி அப்படி அல்லாஹ் சொன்னாங்க, அந்த இடத்தில் நான் அல்லாஹ்விற்கு சஜிதா செய்தேன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஜஅலல் இஸ்லாம நூரா, எங்களுடைய உள்ளத்தில் இந்த இஸ்லாத்தை நீ ஒளியாய் தந்தாயா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும். நம்மை அப்படிப்பட்ட ஒரு பாவத்திலிருந்து நம்மை தடுத்திருக்கிறது என்றால் யாரும் கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் உள்ளத்தில் தந்திருக்கிற அந்த கலிமாவினுடைய உயர்ந்த ஒரு மகத்துவத்தின் அடையாளம், நாம் இருக்கிற அந்த இஸ்லாம் என்கிற ஒரு கட்டுப்பாடின் வேலி, இது மட்டும்தான் நம்மை இந்த பாவத்திலிருந்து பாதுகாத்திருக்கு. உலகம் முழுக்க எல்லோரும் மரணித்தவர்களுக்காக நாம் கவலைப்படலாம், கஷ்டப்படலாம், அது அடுத்த கட்டம். ஆனால் உலகில் ஒரு இஸ்லாமியன் நன்மையில் இருக்கிற ஒரு சோம்பேறியாக இருப்பான். சொல்லுன்னு சொன்னா ஒரு சோம்பேறியாக இருப்பான். அவனுக்கு ஏதாவது நல்லதை எடுத்து சொன்னாலும் கூட ஏத்துக்கிறது அவ்வளவு மனசு வராது. ஆனால் ஒரு இஸ்லாமியன் அவ்வளவு சீக்கிரம் வெகு சீக்கிரம் பாவத்தில் விழமாட்டான் என்பதற்கு உண்டான அடையாளம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இஸ்லாம் என்கிற ஒரு வேலிக்குள்ளே நம்மை கொண்டு வந்ததற்கு பின்னால் அவனால் நன்மையில் வேண்டுமானால் சோம்பேறியா இருக்கலாம், ஆனா பாவத்தை செய்து எப்போதும் புரிஞ்சு போக மாட்டான். ஒரு முஸ்லீமினால் உலகத்தில் அப்படிப்பட்ட அசூசையான பாவங்களுக்கு அல்லாஹ் வழி கொடுக்கிறது கிடையாது என்பதுதான் உலகம் முழுக்க நடக்கிற நிதர்சன நிகழ்வு. எங்கோ லட்சத்தில் கணக்கெடுக்கிற போது இஸ்லாமியர்கள் ஒரு 0.5% 1% இருப்பாங்க தவிர பாவத்தில் முழுசா போய் விடுறது கிடையாது. அதுதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் புத்தியை மழுங்கடிக்க செய்யும் என்பதனால்தான் அதில் ஊறி போயிருந்த சஹாபாக்களுக்கு எதை பார்த்தாலும் அவர்களுக்கு ஹம்ரை எடுக்க தெரியும், போதைப் பொருளை உருவாக்க தெரியும். திராட்சை பழம் அதை நாம் வெறும் பழமாய் பார்ப்போம், போதை எடுக்க தெரியும் அன்றைய கால அரபிகளுக்கு. நமக்கு தெரிந்த பேரித்தம்பழம் அதை வெறும் ஒரு பழமாய் பானமாய் குடிக்க தெரியும் அவர்களுக்கு, அதிலிருந்து போதை வரக்கூடிய வஸ்துவை உருவாக்க தெரியும். கோதுமை நமக்கு அதை கோதுமை சாப்பிடுகிற பொருளாக தெரியும். ஆனா அரபிகளுக்கு அதிலிருந்து பியூரா எப்படி போதை உருவாக்கணும் அப்படின்ன மாதிரி அரபிகளுக்கு எல்லா பொருட்களையும் போதை உருவாக்க தெரியும். அப்படி போதை உருவாக்கி இருந்த ஒரு சமூகத்துலதான் மார்க்கத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொண்டு வந்து நிப்பாட்டுகிற பொழுது அவர்களை உடனுக்குடனே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கட்டுப்படுத்தி எடுக்கல. ஆனால் இந்த செயல் இந்த சமூகத்திற்குள்ளே இருக்கக்கூடாது என்பதை அல்லாஹ் விரும்பியதினால்தான் அல்லாஹ் ஆரம்பத்தை இப்படி வரை போட்டான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இஸ்முன் கபீரும் வ மனாஃபிஉ லின்னாஸ், அதுல பெரிய பாவம் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் நன்மை இருக்குது. இன்னைக்கு அவசரத்துக்கு ஆபரேஷனுக்கு கொடுக்கக்கூடிய போதை மயக்கத்தை மாதிரி அல்லாஹ் சொன்னா இஸ்முன் கபீர், நிறைய பாவம் தான், பெரிய பாவம் தான், ஆனா மனாஃபி கொஞ்சம் கொஞ்சம் நன்மை இருக்குதுன்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அடுத்து சஹாபாக்களை அல்லாஹ் பக்குவப்படுத்தினான், போதையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தூரமாக்கினான். லா தக்ரபு ஸலாத்த வஅன்தும் சுகாரா, நீங்கள் கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்கிற பொழுது தொழுகையின் பக்கம் மட்டும் வராதீங்க, அது எனக்கும் உங்களுக்குமான தனிப்பட்ட ரகசியமான ஒரு நெருக்கத்தில் உண்டான இடத்துல உங்களை புத்தி தடுமாற செய்துவிடும், அதனால் தொழுகைக்கு அந்த நிலையில வராதீங்க, கொஞ்சம் போதையை தவிர்த்து விடுங்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். கொஞ்சம் கொஞ்சமாய் அவர்கள் விலகி விலகி வர வர அல்லாஹ் சொன்னான், இன்னமல் கம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம் ரிஜ்ஸும் மின் அமலி ஷைத்தான், அது ஷைத்தானுடைய ஆக கேவலமான செயல். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஷைத்தானுடைய ஆக கேவலமான செயல். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சுட்டிக்காட்டுகிற இடத்தில் அவன் எதையெல்லாம் தடுத்திருக்கிறானோ அதில் நுழைகிற பொழுது முதன் முதலாய் அவனுடைய உலக வாழ்வை கேள்விக்குறியாக அல்லாஹ் மாற்றி விடுவான். உலக வாழ்வை அல்லாஹ் கேள்விக்குறியாக மாற்றி விடுவான். கடைசி முடிவும் அவனுடைய மரணம் கூட வெளியில இப்படிதான் மூத்தானார் சொல்ல முடியாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படிதாங்க மூத்தானார் அப்படின்னு வாய் திறந்து சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு அசிங்கத்தோடும் ஒரு கைசேதத்தும் உண்டான ஒரு வழியில் அவருடைய மரணம் நிகழும் என்பதனால்தான் மார்க்கத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த போதைக்கு எதிராக உண்டான எவ்வளவு அழுத்தங்கள் உண்டோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிய வார்த்தைகள் எல்லாம் நம்முடைய உள்ளத்தில் இன்னும் அது கியாமத்து வரையும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் அவ்வளவு ஆழமாய் பாய்ச்ச வேண்டியது வளர்கிற இளம் தலைமுறைகளுக்கு. ஏன்னா இன்னைக்கு இஸ்லாமியர்களை வேறு பாதையின் பக்கம் திருப்புவதற்காக வேண்டி என்னென்னவெல்லாம் சூழ்ச்சிகள் செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹ் அவ்வளவு எச்சரிக்கையா சொன்னாங்க, நீங்கள் ஹம்ரை கையில் தொடுகிற பொழுது உங்களுடைய ஈமான் உங்களுடைய உள்ளத்திலிருந்து மேல போயிடும். நாங்க ரசூலுல்லாஹ் கையில் கோப்பையை தொட்டா, பாட்டில தொட்டா அந்த நிமிஷம் ஈமான் உங்ககிட்ட இருக்காதுன்னு நாங்க ரசூலுல்லாஹ். பிறகு தௌபா செய்கிற பொழுதுதான் அந்த ஈமான் திரும்ப வரும் நாங்க ரசூலுல்லாஹ். இன்னொரு ரசூலுல்லாஹ் எச்சரிக்கையா சொன்னாங்க, நீ அதை குடித்து பழகிவிட்டால் சொர்க்கம் உனக்கு கட்டாயம் ஹராம் ஆக்கப்படும் நாங்க ரசூலுல்லாஹ். சொர்க்கம் உனக்கு கட்டாயம் ஹராம் ஆக்கப்படும். அதை தாண்டி எச்சரிக்கையா ரசூலுல்லாஹி வார்த்தைகள் வந்து விழுந்தது. நீ ஒரு நேரம் ஒரு மீட்டர் ஒரு துளி அளவிற்கு உன்னுடைய நாவில் அவருடைய சுவைப்பட்டு விட்டால் 40 நாட்களுடைய தொழுகை அது ஏற்றுக்கொள்ளப்படாது நாங்கள் ரசூலுல்லாஹி சொன்னாங்க. எவ்வளவு எச்சரிக்கையான வார்த்தைகளுக்கு உண்டானது. 40 நாட்களுடைய தொழுகை முழுமையாக பசாதாகிவிடும். இந்த ரசூலுல்லாஹி எச்சரிக்கையுடைய வார்த்தைகளுக்கு பின்னால் இந்த சமூகம் பெற வேண்டிய பாடத்தில் இரண்டு வகையான வாழ்க்கை எல்லோருக்கும் இருக்கிறது. வெளியில் பார்க்கிற போது உண்டான வாழ்க்கை வேறு, தனித்துவமான வாழ்க்கை வேறு. இருட்டில் செய்கிற வாழ்க்கை வேறு, வெளிச்சத்தில் செய்கிற வாழ்க்கை வேறு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா மனிதர்களுக்கும் கொடுத்திருக்கிற அந்த இருட்டிலும் வெளிச்சத்திலும் உண்டான வாழ்க்கையில் ஒரு மனிதனுடைய முடிவை வைத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனை அடையாளப்படுத்துகிறான். இவன் எனக்காக வாழ்ந்தவன், இவன் எனக்காக அமல் செய்தவன், இவன் எனக்காக வேண்டிய எல்லா காலங்களிலும் இருந்தவன், இவனுடைய முடிவை பாருங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதுபோன்ற ஹாஜிகளுடைய மரணம் ஏற்படுகிற விதத்திலும் கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முஅமின் எதை நினைத்தும் கவலைப்பட தேவையில்லை, உன் ஹஜ்ஜினுடைய நன்மைகளும் உண்டு, உனக்கு சொர்க்கமும் உண்டு, எனது உயர்ந்த நேசத்திற்கு உண்டான பதவியிலும் வந்து நிற்கிறாய் என்று உயர்த்தி உணர்த்தி காட்டுகிற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தான். கொஞ்சம் நாம் மாறாய் போகிற பொழுது, கொஞ்சம் ஹராமினுடைய பாதையில் நாம் தேடுகிற பொழுது, உன் மரணமும் உனது மரணத்திற்கு பின்னால் உண்டான உனது குடும்பத்தினுடைய கைசேதத்தின் நிலைகளும் அல்லாஹ் அக்பர். நீ யோசித்து பார்க்கணும். தாயும் தகப்பனும் மது குடித்து இறந்திருக்கிறார்கள். 6 வயது 7 வயது பெண் குழந்தைகள் தான் அப்படியே கதறுகிறது. யாருக்கு வேணாலும் இருக்கலாம், நம் சமூகத்தில் மட்டுமல்ல, யாருக்கு வேணாலும் இருக்கலாம். தாயும் தகப்பனும் ஒரே நேரத்தில் குடிச்சு செத்து போறாங்க. 7 வயது பிள்ளை அது என்ன பாவம் செய்யுது? இது அடுத்து யாருடைய பொறுப்புல போய் நிற்கும்?
அல்லாஹ் ரப்பல் அத்துணை இந்த சமூகத்திற்கு முன்னால் கேள்வியாய் வைக்கிறார். இந்த சமூகத்தில் நான் ஏன் இந்த பாவத்தை தடுத்தேன் என்று யோசிப்பதற்கு கண் முன்னால் நிகழ்கிற நிகழ்வை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த நிகழ்வுதான் உங்களுக்கு பாடம். வாழ்வில் அடுத்த தலைமுறைகள் தலை தூக்க முடியாத அளவிற்கு உண்டான ஒரு அசிங்கத்தையும் அவமானத்தையும் தேடுகிற இடத்தில் இப்படிப்பட்ட சின்ன சின்ன நகர்வுகள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை அஸ்தமனமாக்கிவிடும் என்கிற எச்சரிக்கையின் பாடங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருகிற இடத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு கண் முன்னால் அவ்வப்போது எல்லா நிகழ்வையும் காட்டுகிறான். மனிதனுடைய ஆரம்பங்கள் எப்படி இருந்ததோ அவனுடைய முடிவும் அப்படி அமைய வேண்டும் என்பதை தான் எல்லா நபிமாரும் கேட்டாங்க. வந்த நபிமாரும் அத்தனை பேரும் கேட்டாங்க. அது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள் அல்லவா, இறைவா வஅல்ஹக்னி தவஃபனி முஸ்லிமா வஅல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன், என்னை அழகாய் பிறக்க செய்தாய், நபியாய் என்னை வளர செய்திருக்கிறாய், சமூகத்திற்கு நான் எல்லா பாக்கியங்களிலும் நபியாய் நான் இருக்கிறேன். ஆனால் என் மூத்த அந்த உணர்த்தி காட்டணும், தவஃபனி முஸ்லிமா, என்னை வஃபாத்தாக செய்கிற போது கலிமாவோடு மரணிக்கிற பாக்கியத்தை தந்துவிடு, அழகான மரணமாய் தந்துவிடு. வஅல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன், என்னை சேர்க்கிற பொழுது நல்லடியாகவே கூட்டத்தோடு சேர்த்து விடு என்று கேட்டார்கள் அல்லவா. இந்த வார்த்தை தான் உலகத்தில் உண்டான எல்லா மூமினுக்கும் உண்டான பாடம். நாம் வாழ்க்கையில் செய்கிற சின்ன சின்ன பாவங்கள் மூலமாய் நம்முடைய வாழ்வினுடைய தடுமாற்றங்கள் அல்லாஹ் பாதுகாப்பதையும், நாம் வாழ்கிற வாழ்க்கைக்கு பின்னால் நம்முடைய மரணம் இந்த உலகத்திற்கு செய்திகளை சொல்லும் நல்லவராய் வாழ்ந்தார், ஏதோ அல்லாஹுடைய பொருத்தத்தில் அவர் நல்ல மரணத்தை அடைந்திருக்கிறார் என்று சொல்வதற்குண்டான வாழ்க்கையை நாம் வாழ்வதற்குண்டான தௌஃபீக்கை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மாதிரியே அஜபல் அம்ரில் முஃமின், முஃமினுக்கு நடக்கிற ஒவ்வொன்றும் ஆச்சரியம் என்று சொல்கிற அடிப்படையில் முஃமினை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய வாழ்வினுடைய ரகசியங்களை அல்லாஹ் மட்டுமே அறிந்திருக்கிறான். வாழ்வை அழகாக்கி தந்த ரப்புல் ஆலமீன் நம்முடைய மரணத்தையும் அழகுடைய மரணமாய், கலிமாவுடைய மரணமாய், பிற மக்கள் நல்லதை நினைத்து பேசுகிற நல்ல மரணங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உம்மத்தினுடைய கலிமாவை சொன்ன கடைகோடி மக்கள் வரைக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மரணத்தை அழகாய் அமைத்து தர வேண்டும்.